வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரொம்ப உருக்கமாக கேட்ட ஒரு விஷயம்தான். அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இங்கே பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச அழகான திருப்புகழை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே நம்ம முருகப்பெருமானை ரொம்ப அழகாக வர்ணிப்போம். எப்பவுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஏன் அப்படின்னா அவருடைய பக்தர்கள் எத்தனை தவறுகள் செஞ்சாலும் சரி, அத்தனையும் மறந்து மன்னித்து அவரை தன்னோடு அணைத்து கொள்ளும் அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான். நான் ஏன் இதை உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, வாழ்க்கையில எல்லா சுகபோக வாழ்க்கையிலும் மூழ்கி, எல்லா விதமான சுகத்திலும் மூழ்கி, கடைசியில இது எல்லாம் எதுவுமே நிரந்தரம் இல்லை, என் அப்பன் முருகனே நிரந்தரமானவன் அப்படின்னு சொல்லி உணர்ந்து முருகனை அழைச்சும் வராத காரணத்தினால ஒரு கோபுரத்துடைய உச்சியிலிருந்து முருகா அப்படின்னு சொல்லி கீழே விழுந்தவரை அழகா பூ போல தாங்கி பிடிச்சவர் முருகப்பெருமான். நான் அருணகிரிநாதரை பத்தி தான் சொல்லியிருக்கேன். நமக்கெல்லாம் அழகான திருப்புகழை கொடுத்தவர், முருகப்பெருமான் மீது பல பல பாடல்களை பாடி அருளியவர். திருப்புகழ்ல எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு திருப்புகழ் பாடியிருக்கார் அருணகிரிநாதர். அதுவும் அது அவர் எப்படி பாடினார் அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களால அவர் வாழ்க்கையே வேணாம், இதுக்கு மேல வாழவே வேணாம், இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே விழ பார்க்கிறார். அப்படி என்ன அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில நடந்திருக்கும் அப்படின்னா, இயல்பாகவே இந்த உலகத்துல இருக்கிற எல்லா குணமும் ஒரு மனிதனுக்கு இருக்கும். அதாவது சொல்வாங்க இல்லையா, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையாதவரை அனைவரும் நல்லவர்கள் தான் இந்த உலகத்துல இல்லையா? அந்த மாதிரி தான் அருணகிரிநாதரும் தன்னுடைய இளம் வயதிலேயே தமிழ் இலக்கியங்களையும் வடமொழியையும் அழகாக பயின்றவர், எல்லா கலைகள்லையும் தேர்ச்சி பெற்றவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு உரிய வயதுல திருமணமும் நடக்குது. ஆனாலும் அவர் எந்நேரமும் மது மாது இது போன்ற தீய பழக்கங்களால ஆட்கொள்ளப்படுகிறார். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பழக்கங்களால தன்னுடைய வாழ்க்கையும் இழந்து, சொத்து பத்தெல்லாம் இழந்து, தான் வாழ தகுதியற்றவன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். அந்த சமயத்துலதான் ஒரு முதியவர் முருகப்பெருமானுடைய பேராற்றலை பற்றியும் முருகப்பெருமானுடைய கருணை உள்ளத்தை பற்றியும் அருணகிரிநாதர் கிட்ட சொல்றார். அதன்படியே அருணகிரிநாதரும் தீவிர முருக பக்தராகிறார். முருகனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கிறார், முருகன் வரல. என்ன பண்றார், எனக்கு நீ காட்சி கொடுக்கல அப்படின்னா இந்த கோபுர உச்சியிலிருந்து நான் கீழே விழுந்துடுறேன், ஏன்னா இதுக்கப்புறம் நான் வாழ்ற வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், நான் வாழ்க்கையில எல்லா தவறையும் செஞ்சுட்டேன், இனி நான் வாழ தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு முருகான்னு கூப்பிட்டு கோபுர உச்சியிலிருந்து கீழே விழுறார். அவர் விழுந்த அந்த மறுகணமே, அந்த க்ஷணத்திலே முருகப்பெருமான் அருணகிரிநாதரை பூ போல தாங்கி விடுகிறார். அவரை கீழே விழாம பாத்துக்கிறார்.
அதன் பிறகு அருணகிரிநாதருக்கு தன்னுடைய காட்சியை, அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருணகிரிநாதருடைய நாவில் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தன்னுடைய வேலாயுதத்தால எழுதுறாராம். அதன் பிறகே முருகப்பெருமான் முதல் அடியாக முத்தை தரு பத்தி திருநகை அப்படிங்கிற பாடலை எடுத்து கொடுக்கிறார் அருணகிரிநாதருக்கு. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர எனவோதும் அப்படின்னு நம்ம இன்னைக்கும் படிக்கிறோம்ல. திருப்புகழ் அப்படின்னாலே சொல்வாங்க, நா இனிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்புகழை பாடினாலே நா இனிக்குமா. அந்த அழகான திருப்புகழை நமக்கெல்லாம் அருளி செய்தவர் அருணகிரிநாதர். நான் ஏன் அருணகிரிநாதருடைய வாழ்க்கையை முதல்ல சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாம் யோசிப்போம், வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும், நம்ம எதிர்பாராத விஷயங்கள் கூட வாழ்க்கையில நடக்கும். நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த சமயத்துல நமக்கு யாருமே, அதாவது மனிதராக பிறக்கப்பட்டவர் யாராலையும் நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னாலும் இறைவன் இருக்கிறான் நம்ம எல்லாம் தாங்கிக் கொள்ள. அதுதான் உண்மை. யாருக்கிட்டையும் நம்முடைய கஷ்டத்தை சொல்ல தேவையில்ல. முருகா நீயே கதி, உன் பாதமே சரணம், நான் உன் பாதத்துல வந்து விழுந்துட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கைய நீ நல்லபடியா அமைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு முருகனை நம்பி முருகன் திருவடியிலே நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் முருகன் நம்மை கைவிட மாட்டான். அதற்கு சிறந்த உதாரணம் அருணகிரிநாதர் தாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சோம் அப்படின்னாலே, ச்சே நமக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. நம்ம வந்து நமக்காக முருகப்பெருமான் இருக்கா, அவன் வருவான், நம்மளுடைய பிரச்சனையை பார்த்து கொள்ள, நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க, நம்முடைய வாழ்க்கையை சீராக்க முருகப்பெருமானே வருவான்னு நம்பி அவனுடைய திருவடியை தினமும் பற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். அந்த வகையில நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ரொம்ப உருக்கமா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தீரணும், எங்களுடைய வாழ்க்கை சீராக அமையணும், இதுக்கு ஒரு திருப்புகழ் சொல்லுங்க, நான் தினமும் பாராயணம் செய்யறேன், முருகப்பெருமான நினைச்சு நான் தினமும் பாராயணம் செய்யறேன், விரதம் இருக்கேன், 48 நாள் விரதம் இருந்து இந்த திருப்புகழை பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த திருப்புகழை சொல்லியிருக்கேன். இதுக்காகவும் அருணகிரிநாதர், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ வேண்டும், பிரிந்த கணவன் மனைவி மறுபடியும் சேர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் திருப்புகழ் இருக்கு. அருணகிரிநாதர் நமக்கெல்லாம் அருளி செய்கிறார். கனைத்ததிர்க்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே கருத்தரச் சிவந்து அங்கி வாய் தெழுதிங்களாலே தனிக்கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே தகைத்தொருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழங்கலாமோ தினைப்புனைத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா திருத்தணிப்பதி குன்றின் மேல் திகழ் கந்தவேலே பனைக்கரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா படைத்தளித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. இந்த திருப்புகழ நம்ம விரதம் இருந்து தினசரி முருகப்பெருமானை நினைத்து தீபமிட்டு அவருக்கு வழிபாடுகள் செய்து நம்ம இந்த திருப்புகழை பாடிட்டு வரோம் அப்படின்னா இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர்.
கணவன் மனைவிக்குள்ள
அவ்வளவு சக்தி வாய்ந்த அழகான மந்திரம் இந்த திருப்புகழ். இதை நீங்க முறையோடு நீங்க விரதம் இருந்து இந்த பாராயணம் செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லது தினசரி காலையில் மாலையில் இந்த திருப்புகழை நீங்க சொல்லிட்டு வர்றதா இருந்தாலும் சரி, அல்லது விசேஷ நாட்கள்ல செவ்வாய்க்கிழமைகள்ல, சஷ்டி தினங்கள்ல, கார்த்திகை நட்சத்திர நாட்கள்ல, விசாக நட்சத்திர நாட்கள்ல இந்த திருப்புகழை நீங்க பாடி முருகப்பெருமான வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, இது அத்தனையுமே உங்களுடைய வாழ்க்கையை சீராக்க உதவும். இந்த திருப்புகழுடைய பாடல் வரிகளை கேளுங்க. கனைத்ததற்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே, ஒலித்து அதிர்கின்ற இந்த பொங்கும் கரிய கடல் ஒன்றினாலும், கருத்தரச் சிவந்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, அதாவது கோபித்து மிகச் சிவந்து போய் நெருப்பின் சூட்டினை பூண்டு கொண்டு உதித்த சந்திரனாலே, தனிக்கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, ஒப்பற்ற கரும்பு வில்லினை ஏந்தி மன்மதன் செலுத்திய மலர்ச்சரங்களாலே, தகைத்தொருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழங்கலாமோ, வாட்டத்தால் தனித்த ஒருத்தியாம் இந்த தலைவி இளைப்புற்று இங்கு உடல் தளரலாமோ. அது எவ்வளோ ஒரு உன்னிப்பான வார்த்தைகள் கேளுங்க. தினைப்புனைத்தினை பண்டு காத்த, தினைப்புனத்தில் உள்ள பயிரை முன்னால் காவல் செய்த மடந்தை கேழ்வா அப்படிங்கிறது வள்ளியின் கணவனே, முருகப்பெருமான குறிக்கிறார்.
மடந்தை கேள்வா.
மடந்தை கேழ்வான்னா வள்ளியின் கணவனே. திருத்தணிப்பதி குன்றின் மேல், அதாவது திருத்தணி தலத்தின் மலை மீது, திகழ் கந்தவேலே விளங்குகின்ற கந்த கடவுளே, பனைக்கரக்கயத்தண்டர் போற்றிய பனைமரம் போன்று பருத்த தும்பிக்கையை உடைய வெள்ளை யானைக்கு, அதாவது ஐராவதம் அப்படின்னு சொல்வோம், அந்த ஐராவதத்திற்கு உரிய தேவர்கள் போற்றுகின்ற மங்கை பாகா, மங்கையாகிய தேவயானையின் பக்கத்தில் இருப்பவனே. அடுத்த வரி கேளுங்க. படைத்தளித்து அழிக்கும், ஆக்கி அழித்து அகற்றும் முத்தொழில்களையும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கார். திரிமூர்த்திகள் தம்பிரானே, மும்மூர்த்திகள், அதாவது மும்மூர்த்திகளின் தலைவனான பெருமாளே அப்படிங்கிறார். படைத்தளித்து அழிக்கும், அவ்வளவு ஒரு அழகான வரிகள். திரிமூர்த்திகள் தம்பிரானே, மும்மூர்த்திகளின் தலைவனான பெருமாளே அப்படிங்கிறார் முருகப்பெருமானை நினைத்து அருணகிரிநாதர். இத்தனை சிறப்புமிக்க இந்த திருப்புகழ் பாடலை நீங்க நம்பிக்கையோட முருகப்பெருமான் திருவடியை பற்றி நம்பிக்கையோட 48 நாட்கள் நீங்க சொல்லிட்டு வரீங்க, பாராயணம் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அருணகிரிநாதர் நமக்கு வழங்கிய திருப்புகழ் அப்படிங்கிறது முருகனையே வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். நம்பிக்கையோட முருகப்பெருமான தினமும் வழிபாடு செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.